கொடைக்கானல் அடுத்த மூளையாறு அருகே கார் மீது லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹரிஹரன் வழங்க கேட்கலாம். ஹரிஹரன், வணக்கம். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கொடைக்கானலுக்கு திண்டுக்கல் பகுதியிலிருந்து மளிகை மற்றும் அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று வத்தலகுண்டு மலைச்சாலையில் வந்துள்ளது. அதே போல கொடைக்கானல் நகர் பகுதியில் சுற்றுலா தலங்களை கண்டுவிட்டு பெங்களூரை சேர்ந்த தம்பதியினர் சுற்றுலா கார் மூலம் பிரதான மலைச்சாலையில் மூலையாறு அருகே சென்று கொண்டிருந்த போது லாரி வளைவில் திரும்பும் போது எதிர்பாராத விதமாக ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து காரின் மேல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் காரில் இருந்த தம்பதியினர் துரிதமாக காரின் கதவை திறந்து வெளியேறியதால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. மேலும் இந்த விபத்து காரணமாக சாலையில் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து தாண்டிக்குடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் லாரியை அப்புறப்படுத்தும் பணியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதற்கட்ட விசாரணை லாரி பிரேக் பிடிக்காததன் காரணத்தால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தால் இந்த சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.